வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை டக்கு டக்குன்னு பார்க்க போகிறோம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நியூஸ் ஜே அப்படிங்கிற சேனல் இருக்காங்க பார்த்தீங்களா, அதிமுகவுடைய சேனல் தான் நியூஸ் ஜே. அவங்க என்ன ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்கன்னா, annamalai அவர்களுடைய புகைப்படம், கார்ட்டூனில் annamalai அவர்களுடைய புகைப்படத்தை போட்டு அவர் கதவுக்கு பக்கத்தில் கதவை திறந்து வச்சுட்டு காத்திருக்கிற மாதிரி ஒரு புகைப்படத்தை கார்ட்டூனை வந்து வெளியிட்டிருக்காங்க. வெளியிட்டு என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னா, கதவு திறந்து ரொம்ப நாள் ஆகுது, ஒரு ஈ காக்கா கூட வரமாட்டேதே அப்படின்னு annamalai புலம்புற மாதிரி அந்த கார்ட்டூனை வந்து வெளியிட்டிருக்காங்க. நியூஸ் ஜே அப்படின்னு அதிமுகவுடைய சேனல் வந்து இதை பண்ணியிருக்காங்க. பாஜக என்ன பதிலடி கொடுக்குறாங்கன்னா, என்னமோ உங்களுடைய அதிமுக கூட்டணிக்கு நிறைய கட்சிகள் அப்படியே திரண்டு வந்த மாதிரி பில்டப்ல கொடுக்குறீங்க, உங்க கூட்டணிக்கு இப்போ வரைக்கும் SDPI அப்படிங்கிறவங்க, புரட்சி பாரதம் அப்படிங்கிறவங்க மட்டும்தான் வந்திருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் எவ்வளவு வாக்கு வங்கி இருக்கு, 1% கூட அவங்களுக்கு வாக்கு வங்கி வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினரும் பதிவுகள் போடுறாங்க. நாங்களாவது தமிழகத்தில் வளர்ந்து வரக்கூடிய கட்சி, தமிழகத்தில் பாஜக இப்பதான் வளர்ந்து வருது. ஆனால் நீங்க எத்தனை வாட்டி தமிழகத்தில் ஆட்சி செஞ்சிருக்கீங்க, 1.5 கோடி 2.5 கோடி தொண்டர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தினசு தினசு அடிச்சு விடுவீங்க. இப்படிப்பட்ட அதிமுகவுக்கே இப்படிப்பட்ட நிலைமை இன்னைக்கு. அந்த கட்சியை நம்பி அந்த கூட்டணியில சேருவதற்கு யாரும் வரமாட்டாங்க, நீங்களும் கதவை திறந்து வச்சுட்டு தான் இப்ப வந்து காத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிலடி கொடுக்குறாங்க. இப்ப பாஜகவினர் அதிமுகவினரிடையே இந்த டாபிக்ல டிபேட் நடக்குது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேமுதிக பாஜக பக்கம் போக போறாங்களா அதிமுக பக்கம் போக போறாங்களா அப்படிங்கிற கேள்வி. 14+1 இந்த ஒரு ஃபார்முலாவை பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சொன்னாங்க. 14 மக்களவை தொகுதி ஒரு ராஜ்யசபா சீட்டு அப்படின்னு ஃபர்ஸ்ட் சொல்லியிருந்தாங்க. அதற்கு கடுமையான எதிர்ப்புகள் வந்துச்சு, எதிர்வினை வந்துச்சு. தேமுதிகவுக்கு அந்த அளவுக்குலாம் பெரிய செல்வாக்கு இல்லை, 14+1 கேட்குற அளவுக்குலாம் செல்வாக்கு இல்லை அப்படின்னு நிறைய பேர் சோசியல் மீடியாவில் பதிவுகள் போட்ட பிறகு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் நான் அப்படி சொல்லலை, 14+1 கொடுத்தாதான் கூட்டணி அப்படின்னு தவறான செய்திகளை வெளியிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சமீபத்தில் ஒரு பேட்டி வந்து கொடுத்திருந்தாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பாஜக 4 தொகுதிகளை கொடுப்பதற்கு இப்போ வந்து முன் வந்திருக்காங்க அப்படின்னும், அதிமுகவும் 4 தொகுதிகளை கொடுப்பதற்கு முன் வந்திருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம கேள்விப்பட முடியுது. ஆனால் பாஜகவும் சரி அதிமுகவும் சரி ராஜ்யசபா சீட்டு இருக்கு பார்த்தீங்களா, அதை கொடுக்கறதுக்கு தயாராக இல்லை அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. இதனால தேமுதிக யாரு பக்கம் போறது அப்படிங்கிறதுல குழப்பமாக இருக்காங்க. இழுபறியில இருக்கு இந்த கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தைகள் அப்படிங்கிறத நம்ம கேள்விப்படுறோம். கூடிய விரைவாக பிரதமர் modi அவர்கள் ஒரு 10 நாள்ல வந்து தமிழகம் வருகை தராரு. பாஜகவுடைய பாத யாத்திரை நிறைவு விழா வந்து நடக்க போது. இந்த பாத யாத்திரையுடைய நிறைவு விழா நடக்கிறதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட வந்து முடிவாயிரும். தேமுதிக யார் கூட்டணி பக்கம் போக போறாங்க அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாயிரும். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், விடுதலை சிறுத்தை கட்சி இருக்கு பார்த்தீங்களா, இந்த விசிகா கட்சியில லாட்டரி மார்டின் இருக்காருல்ல, அவருடைய மருமகன் சமீபத்தில் வந்து விசிகால வந்து சேர்ந்தாரு. சேர்ந்த உடனேயே அவருக்கு ஒரு பெரிய போஸ்டை வந்து திருமாவளவன் அவர்கள் கொடுத்திருக்காரு அப்படிங்கிறது ஒரு பெரிய விவாத பொருளா மாறி இருக்கு.
என்ன பதவி அப்படின்னா விடுதலை சிறுத்தை கட்சியுடைய துணை பொதுச் செயலாளர் அப்படிங்கிற அந்த பொறுப்பு இப்ப லாட்டரி மார்ட்டினுடைய மருமகனுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம சமூக வலைதளத்துல என்ன விவாதங்கள் முன்வைக்கப்படுது அப்படின்னா, வரக்கூடிய மக்களவை தேர்தலில் லாட்டரி மார்ட்டினுடைய மருமகன் விசிக கட்சி சார்பாக கள்ளக்குறிச்சி மக்களவை தொகுதி இருக்கு பார்த்தீங்களா, பாராளுமன்ற தொகுதி, அந்த தொகுதியில போட்டியிட போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக்கு, ஒரு டிபேட் வந்து நடந்துக்கு இருக்கு. விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு இருக்காரு பார்த்தீங்களா, அவர் இதனால பெரிய ஒரு அப்செட்ல இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல்களையும் நம்ம சமூக வலைதளத்துல பார்க்குறோம். பல ஆண்டுகளாக நம்ம விசிகால வந்து இருக்கோம், நம்மளுக்கு வந்து இந்த சீட்டு கிடைக்கிறது வந்து இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. ஆனால் இப்போ வந்து சேர்ந்த லாட்டரி மார்ட்டின் அவர்களுடைய மருமகனுக்கு சீட்டு வந்து கன்ஃபார்ம் ஆயிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு வருத்தத்தில் வன்னியரசு இருக்காரு அப்படிங்கிற ஒரு டாக்ஸை நம்ம சமூக வலைதளம் ஃபுல்லாக வந்து பார்க்குறோம். என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். அடுத்த டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் குறித்து திராவிட கட்சிகள் இப்போ வந்து அதிமுக திமுக ஒன்றாக சேர்ந்து அண்ணாமலையை எதிர்த்துக்கு இருக்காங்க. இது எல்லாருக்கும் தெரியும். சமீபத்தில் அண்ணாமலை அவர்கள் அயோத்தி குழந்தை ராமர் கோவில் இருக்கு பார்த்தீங்களா, அந்த குழந்தை ராமர் கோவில் காரணமாக உத்தரப்பிரதேசத்துக்கு 4 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு அந்த பொருளாதாரம் வந்து அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தார். இதை வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இப்ப திராவிட கட்சிகள் அண்ணாமலை அவர்களை விமர்சனம் பண்ண வந்து தொடங்கியிருக்காங்க. திருப்பதியிலேயே 4000 கோடி தான் திருப்பதிக்கு வந்து வருமானம் வருது. அயோத்தி ராமர் கோவிலுக்கு 4 லட்சம் கோடி வருமா, பார்த்துக்கோங்க, அண்ணாமலை சொல்ற புள்ளி விவரத்தை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப திராவிட கட்சிகள் கலாய்க்க வந்து தொடங்கியிருக்காங்க. அண்ணாமலை எந்த இடத்துலையும் அயோத்தி ராமர் கோவிலுக்கு உண்டியல்ல வந்து 4 லட்சம் கோடி ரூபா அளவுக்கு வருமானம் கிடைக்கும் அப்படின்னு எந்த இடத்துலையும் சொல்லலை. அண்ணாமலை சின்ன குழந்தைக்கு பாடம் நடத்துற மாதிரி தெள்ள தெளிவா அவர் வந்து பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, இப்ப மெக்கா இருக்கு அப்படின்னா இஸ்லாமியர்கள் மெக்காவுக்கு வந்து போறாங்க. கிட்டத்தட்ட 2 கோடி பேர் வந்து ஒரு வருஷத்துக்கு பயணம் பண்றாங்க. இதனால 12 மில்லியன் அமெரிக்க டாலர் அந்த கவர்மெண்ட்டுக்கு கிடைக்குது. இதுவே வாடிக்கன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 80 லட்சம் பேர் வந்து டிராவல் பண்றாங்க, அங்கே போய் வந்து சாமி கும்பிடுறாங்க. அதனால அந்த கண்ட்ரிக்கு நல்ல ஒரு, அந்த இடத்துக்கு நல்ல ஒரு எக்கானமி டெவலப் ஆகுது. திருப்பதி கோவில் இருக்கு பார்த்தீங்களா, ஒரு வருஷத்துக்கு 2.5 கோடி பேர் வந்து திருப்பதியில போய் சுவாமி தரிசனம் வந்து பண்றாங்க. இதனால 1200 கோடி ரூபாய் வருமானம் கிடைக்குது அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. ஸ்டேட் பேங்க் இருக்காங்க பார்த்தீங்களா, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய ரிசர்ச் பிரிவு ஒரு கணிப்பை வந்து எடுத்து ஆய்வுகளை நடத்தி ஒரு கணிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த கணிப்புல அயோத்தி ராமர் கோவில் தொடர்பாக ஒரு புள்ளி விவரத்தை வெளியிட்டிருக்காங்க. அதை மேற்கோள் காட்டி தான் அண்ணாமலை வந்து பேசியிருக்காரு. அண்ணாமலை அவர்கள் பேசினதை தப்பா வந்து எடுத்துக்கிட்டு இப்போ வந்து திராவிட கட்சிகள் விமர்சனம் பண்ண வந்து தொடங்கியிருக்காங்க. இப்போ அந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய ரிசர்ச் பிரிவு என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதையே உங்ககிட்ட வந்து காட்டிடுறேன், பார்த்துக்கோங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உத்தரப்பிரதேசம் இருக்கு பார்த்தீங்களா, உத்தரப்பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 32 கோடி பேர் டொமஸ்டிக் டிராவலர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா. அதாவது நம்ம இந்தியாவில் பல்வேறு மாநிலங்கள்ல இருந்து யூபிக்கு வரக்கூடிய அந்த டூரிஸ்ட் இருக்காங்களா, 32 கோடி பேர் வராங்களாம் ஒரு வருஷத்துக்கு 32 கோடி பேர்.
அயோத்திக்கு மட்டும் எவ்வளோ பேர் வந்திருக்காங்க அப்படின்னா 2 கோடி பேர்கிட்ட வந்திருக்காங்க. எவ்வளவு? 2 கோடி பேர்கிட்ட, 2.2 கோடி பேர் அயோத்தியாவுக்கு வந்திருக்காங்க. இப்போ உத்தரப்பிரதேசம் வரக்கூடிய அந்த டூரிஸ்ட்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அங்கே வந்து சில பொருள்கள் வாங்குவாங்க, செலவு பண்ணுவாங்க. இந்த செலவு மட்டும் எவ்வளோ தெரியுமா வந்திருக்கு? 2.3 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு செலவு பண்ணியிருக்காங்க. இது மாதிரி யூபிக்கு வந்த டூரிஸ்ட் வந்து செலவு பண்ணியிருக்காங்க. எவ்வளவு? 2.3 லட்சம் கோடி. இப்போ அயோத்தியில ராமர் கோவில் திறக்கப்பட்டிருக்கு. ராமர் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுடைய எண்ணிக்கை, அயோத்திக்கு வரக்கூடிய மக்கள் இருக்காங்களே, கிட்டத்தட்ட 5 கோடி பேர் வந்து வருவாங்க. அப்ப வரக்கூடிய டூரிஸ்ட் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க செலவு பண்ணக்கூடிய அந்த எஸ்டிமேஷன் 4 லட்சம் கோடி ரூபாய் கிட்ட வந்து கிராஸ் பண்ணும். யூபியில அந்த டூரிஸ்ட் வந்து செலவு பண்ணக்கூடிய அந்த தொகை 4 லட்சம் கோடி ரூபாய் கிட்ட வந்து கிராஸ் பண்ணும். இதனால உத்தரப்பிரதேச அரசாங்கத்துக்கு டாக்ஸாக 20,000 கோடியிலிருந்து 25,000 கோடி ரூபாய் அளவுக்கு வருவாய் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய ரிசர்ச் பிரிவு வந்து வெளியிட்டிருக்காங்க. இதை தான் annamalai தெள்ள தெளிவாக வந்து குறிப்பிட்டிருக்காரு. இதை தான் புள்ளி விவரத்தோட வந்து சொல்லியிருக்காரு. அயோத்தி ராமர் கோவிலில் உண்டியல்ல வந்து அந்த கோவிலுக்கு மட்டும் 4 லட்சம் கோடி ரூபாய் வருமானம் கிடைக்கும், வருவாய் கிடைக்கும் அப்படின்னு எந்த இடத்துலையும் சொல்லலை. யூபியில் பார்த்தீங்கன்னா 4 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு அங்கே வந்து இந்த டூரிஸ்ட் வந்து வாங்குறாங்க பார்த்தீங்களா, பொருள் வாங்குறாங்க பார்த்தீங்களா, 4 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு வணிகம் நடக்கும். இதனால அங்கே இருக்கக்கூடிய ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு 20,000 கோடியிலிருந்து 25,000 கோடி ரூபாய் அளவுக்கு அங்கே வந்து வருவாய் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்போ யூபி கவர்மெண்ட்டுக்கு 25,000 கோடி ரூபாய் அளவுக்கு வருவாய் கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாரே தவிர 4 லட்சம் கோடி வருவாய் கிடைக்கும் அப்படின்னு அவர் எந்த இடத்துலையும் வந்து சொல்லலை. ஸோ இதை வந்து தவறாக புரிஞ்சுக்கிட்டு இப்போ வந்து பங்காளி கட்சிகள், திராவிட கட்சிகள் அண்ணாமலையை டார்கெட் பண்ண வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இதை வந்து பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, அண்ணாமலையை சமாளிக்க முடியல, இப்படி ஏதாவது நெகட்டிவா பரப்பி விட்டு அண்ணாமலைக்கு எதிராக ஒரு பிம்பத்தை கட்டமைக்க பாக்குறீங்க, ஆனால் அது நடக்கவே நடக்காது அப்படின்னு பாஜக பதிவுகள் போட இப்போ இந்த டாபிக் டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.